நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி வந்து கஷ்டப்பட்டு ஒரு வேலை செஞ்சு ஒரு பயிர் பண்ணி அந்த பயிர் விற்கிறாரு அப்படின்னா, அதில் இடைத்தரகர் தான் வந்து நிறைய ஒரு விவசாயிகிட்ட பல விவசாயிகிட்ட பொருட்களை வாங்கிட்டு போய் அவன் டீலர்கிட்ட கொடுக்கும்போது அவன் பணக்காரனாகிறான். உழைக்கிற மக்கள் வந்து அப்படியே தான் இருப்பாங்க. அதேமாரி தான் வெளிநாட்டு வாழ்க்கைக்கு நம்ம வரும்போது வெளிநாட்டில் உழைக்க வர நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃப் எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்குது. வந்துட்டு அவங்க கட்டிட்டு வந்த காசு கூட அடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுது. திரும்ப திரும்ப ஒன் பை ஒன் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமிட்மெண்ட் முடிஞ்சால் அடுத்த கமிட்மெண்ட் வரும், அடுத்த கமிட்மெண்ட் வரும். அப்படி வரும்போது கடன்கள் அதிகரிச்சுட்டே இருக்கும். இவங்க லைஃப் வந்து கொஞ்சம் கூட க்ரோ ஆகாது. அப்போ எல்லாம் வெளிநாட்டிலேருந்து என்ன பண்ண போன வச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இந்த ஏஜென்சிங்க வந்துட்டு இப்போ என்னென்னா 2025க்கு வந்து நாங்கள் ஒரு 150 ஆள் எடுக்கிறோம், அதனால் எங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஆள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமப்புறங்களை கூட நோட்டீஸ் ஒட்டியிருக்கிறது. ஸோ அதெல்லாம் பார்த்து என்ன பண்ணுறாங்க, ஒரு 30,000 40,000 போய் முன்ன அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ 150 பேர் 100 பேர், ஃபார் எக்ஸாம்பிள் 100 பேர் வந்து 30,000 30,000 கட்டுறாங்கன்னா 3 கோடி ரூபா. ஸோ அதுக்கு வந்து ட்ரைனிங் வாங்க சென்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங் போனால் நீங்கள் உங்கள் சாப்பாடு, உங்களோட டிக்கெட்டு, பேருந்து கட்டணங்கள் எல்லாமே நீங்கள் தான் பண்ணிக்கணும், உங்கள் இதர செலவுகள். அப்போ நீங்கள் சென்னைக்கு போகிறீங்கன்னா, ஒரு டைமுக்கு சென்னைக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக 2500 3000 ஒரு வில்லேஜ்லேருந்து போகிறீங்க அப்படின்னா, இல்லை அந்த பக்கத்து தென் மாவட்டங்கள்லாம் திருச்சிக்கு வரீங்களா, மதுரைக்கு வரீங்க, இங்கே சென்டர் போட்டுக்கிற வாங்கன்னு சொன்னாலும் எப்படி இருந்தாலும் 2500 ஒரு 5 டைம் 6 டைம் வரும். இல்லை ஒரு 10 டைம் வந்தீங்கன்னா 2500 2000, அது ஒரு 25,000, டோட்டல் வந்து 55,000. அதில் மெடிக்கல் போகிறதுக்கு ஒரு 3500 4000 வரையும் கேட்பாங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது அரௌண்டு வந்து ஒரு 50,000 நீங்கள் செலவு பண்ணிடுவீங்க. செலவு பண்ணிவிட்டு அது இப்போ எடுப்பாங்கன்னு பார்த்தா, இல்லை தம்பி 2025 தான் எடுக்கிறாங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 4-5 மாதம் இருக்குது. இந்த 4-5 மாதம் வந்து 1 கோடி ரூபா இல்லை 3 கோடி ரூபா வட்டி கூட்டினா என்ன ஆகும்? ஸோ சம்பாதிக்க தெரிஞ்சவன் வந்து ஈஸியாக சம்பாதிக்கிறான். நீங்கள் வந்து ஸோ ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போலக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் காசை கட்டிட்டு அங்கே ஒரு 3 மாதம், இங்கே சரியான கம்பெனி அமையலன்னா இங்கே ஒரு 2 வருஷம் ஆகும். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் வேஸ்ட் ஆயிரும். இதை வந்து புரியறதுக்கே உங்களுக்கு 3 வருஷம் ஆயிரும். அடப்பாவி நம்ம ஏமாந்துட்டோமோ அப்படின்னு. ஸோ அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. இல்லைங்க அப்படிலாம் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, நிறைய ஏஜென்சிங்க வந்து நல்லா எல்லாம் 25 அனுப்புகிறேன்னு வைக்கிறாங்க, அவங்க கரெக்டாக அனுப்பிச்சிருக்காங்க, ஸோ அதனால நான் அவங்கள நம்பி போகிறேன். இல்லை அப்படிலாம் இல்லைங்க ஏமாற்றிருக்காங்க அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள், உங்கள் கருத்துக்களை வரவேற்கப்படுகிறது. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ உங்கள் கம்பெனியில் இங்கே வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுற சவுதி, துபாய் எந்த நாடாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்கள் அந்த நீங்கள் வேலை செய்கிற கம்பெனியில் வந்து வேகன்சி இருந்தீங்கன்னா இந்த ஏஜென்ட் மூலம் இல்லாமல் வந்து இந்த நண்பர்களுக்கு உதவுற மாதிரி உங்கள் வேகன்சி வந்து கமெண்டில் சொல்லுங்கள். யாரோ வந்து அவங்க யூஸ்ஃபுல்லாக எடுத்துக்கிட்டோம். கம்பெனியோட அட்ரஸ் இமெயிலும் சென்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரதேசின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, பாலா டைரக்ஷன் பண்ணி அதில் முரளிசன் அதர்வா நடித்த ஒரு படம். அந்த படம் ஃபஸ்ட்டெல்லாம் பார்க்கும்போது அது ஒன்றுமே விளங்கலை, என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு. என்னடா நம்ம என்ன டாபிக் பேச வந்து இதை வந்து பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். அதில் ஒரு விஷயம் இருக்குங்க சொல்கிறேங்க. அப்போ வந்துட்டு கங்காணின்னு ஒரு கேரக்டரில் இருக்குங்க. இந்த கிராமப்புறங்களை வந்து ஆள் பிடிக்க வைக்கிறது.
அங்கே தான் வந்து கொஞ்சம் நாலேஜ் குறவு இல்லை, நாலேஜ் குறவுலாம் சொல்ல முடியாது, நாலேஜுக்கும் சரியான நியூஸ் போய் அவங்களுக்கு போய் சேராது. ஸோ அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதர்வால் அந்த கிராமப்புறங்களில் உள்ளவங்களாம் சொல்லுவாங்க வந்து வெத்தலை போட்டு, ஐயோ உங்களுக்கு காசியா, சாயந்தரம்னா குட்டி புட்டி எல்லாம் இருக்கியா, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதாயா, வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டேட்டுக்கு வந்து எஸ்டேடு ஆங்கிலேயர்கள் அடிகளுக்கு வேலை செய்து கூப்பிட்டு போயிடுவாங்க. கூப்பிட்டு போயிட்டு அங்கே வேலை செய்ய முடியாது தப்பிங்கன்னா கெண்டக்கெல்லாம் கட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அதுவும் சினிமாவுக்கு ஒரு காட்சிகள் அவ்வளோ கஷ்டம். திரும்ப வந்துட்டு இவர் ரொம்ப நாள் போக முடியாது. அதன் பிறகு பார்த்தா அந்த கங்காணி திரும்ப போய் அந்த கிராமத்துலேருந்து இப்போ அந்த லேடி ஜனங்களையும் கூப்பிட்டு வந்துடுவான். அப்போ தான் அவர் அதர்வால் சொல்லுவார், ஏன் சாமி நீயும் வந்துட்டியா, போச்சே போச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் பேசுவாப்புல. அது நீங்கள்லாம் படத்தில் பார்த்துருப்பீங்க. அதுமாரி தான் வந்து வெளிநாட்டில் வந்து ஒருத்தவங்க மீள்றதுக்குள்ளவே அதே குடும்பத்தில் இன்னொரு ஜெனரேஷன் வர ஆரம்பிச்சிருது. அப்போ வந்து இவங்க என்னென்னா சரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதில்ல. சரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாங்கும் போது அவங்க என்ன பண்ணாங்க, ஸோ வெளிநாட்டில் சொகுசு வாழ்க்கை தான் போலது, நல்லா வாழலாம் வைக்கலாம் அப்படின்னு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்திரம் இருந்துக்கிட்டு தான் இருப்பான். ஸோ அவன் வந்துட்டு பாருங்கள், அழகாக வந்து 100 பேருங்க ஆள் எடுக்கிறாங்க. முன் பணம் கட்டுறவங்களும் இது வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாங்க, இதான் காலேஜ் சீட்டு கொடுக்க போகிறாங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா, அதனால் நீங்கள் முன் பணம் கட்டினா உங்களுக்கு அனுப்புகிறேன், இல்லைனா அனுப்புகிறேன். நீங்கள் என்ன சொல்லணும், நீங்கள் வீசா கொடுங்க, நான் வந்து வேணால் காசு கட்டுறேன், வீசா கொடுக்காம எத்தனை மாதம் நான் அலையிறது அப்படின்னு யாரும் கேட்க மாட்டோம். நமக்கு எப்படியோ ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும். ஐயோ யாரோ இன்னொருத்தன் வந்துடுவாங்க நம்ம முந்திக்கும் அப்படின்னு யாருன்னா வரமாட்டாங்க. அப்போ நம்ம காசு கட்டிட்டு நாமளே வந்து கஷ்டப்படுறதுக்கு தான் வந்து அட்வான்ஸ் கட்டிக்கிட்டு அவங்க இழுக்கிற இழுப்பெல்லாம் காசை கொடுத்துட்டு இந்தாண்ணா இப்போ வா அப்போ வா இப்போ வாமா அதுக்கெல்லாம் தலையாட்டி தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மை மாதிரி அப்படியே ஆட்டிக்கிட்டு அப்படியே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதுலேயும் ஒரு வருஷமும் வேஸ்ட் ஆயிடும். ட்ரைனிங் அது என்ன ட்ரைனிங் போனால் வந்து என்ன ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க? இங்கே ஜென்ரல் ஒர்க்காக வரதுக்கு என்னத்துக்குங்க ட்ரைனிங்கு? அங்கே ட்ரைனிங் நீங்கள் எடுக்கிறதுக்கும் இங்கே வேலை செய்யறதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு அவன் வந்து நல்லா சம்பாதிச்சுட்டு BMW, ஏன்னா என் ஏஜெல்லாம் BMW வந்தானே. அப்போ வந்து என்னென்னா இப்போலாம் தம்பி நானும் சிங்கப்பூர் வெளிநாட்டில் போய் தான் சம்பாரித்தேன், ஸோ நீங்களும் வெளிநாடு போனால் சம்பாதிக்கலாம்னு சொல்லி ஒரு பையனை வந்து உசுப்பேத்தி அனுப்பி விட்டுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, எனக்கு சாப்பாடு காசு கேன்டீன் காசு கட்ட கூட என்கிட்ட கையில் காசுலாம் போயிருதுண்ணே, ரொம்ப கஷ்டம்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாப்புல. ஸோ அப்படிங்கும்போது அப்போ என் நண்பர் வந்து எங்கள் நண்பர்கிட்ட இதை பற்றி விசாரித்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்தோம். ஆனந்த் அப்படின்னு நம்ம கோயம்புத்தூர் தான், அவினாசி அவர். ஸோ இங்கே இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு தான் இப்போலாம் இருக்க வச்சிட்ருக்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயமா தான், வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது ஸ்டாண்டர்ட் லைஃப் தான். ஏன் இங்கே 3 லட்சம் 2 லட்சம் கண்ணுக்கு தெரியாத வேலையை கஷ்டப்பட்டு வரது அங்கே ட்ரை பண்ணலாமே, இது இயர் வேஸ்ட் பண்ணுறதே வந்து இளமையும் வேஸ்ட் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ தனியாக பார்ப்போம். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் வந்துக்கிட்டு கண்ணுக்கு தெரியாத இடத்த வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்துங்க ஒரு 30,000 அந்த செலவடகை இன்க்ளூடு வந்து ஒரு இப்போ 50,000 ஆயிருங்க. ஸோ 50,000 அங்கே ஏஜென்ட் ஒரு 2.5 ஃப்ளைட் டிக்கெட் கேட்பாங்க. ஆக மொத்தம் 3 லட்சம் வச்சுங்க. இந்த 3 லட்ச ரூபா கட்டி வச்சு நீங்கள் ஏன் ஒரு ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது? இந்த 3 லட்ச ரூபா ஒன்றும் குடி முழிக்கிறாது. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்களேன் ஒரு டைம் ஊரில்.
ட்ரை பண்ணி பார்த்து ஒரு பிஸ்னஸ் கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்கள் என்ன தான் வெளிநாட்டில் வந்து ஒரு வேலை வந்து வெளிநாட்டு பொறுத்தவரை நல்ல கம்பெனி அமைஞ்சிருச்சுன்னா நீங்கள் செட்டிலு. நல்ல கம்பெனி அமையலாட்டினா கண்டிப்பாக செட்டில் ஆகாது. அந்த பழமொழி சொல்லுவாங்களே, ஒரு விவசாயிக்கு வந்து நல்ல கிணறு அமைஞ்சால் தான் அங்கே பயிர் ஏறும் அப்படின்னு. அதேமாதிரி வந்து வெளிநாட்டு வேலைக்கு வந்தீங்கன்னா நல்ல கம்பெனி அமைஞ்சால் மட்டும்தான் உங்கள் பை நிறையும், இல்லைன்னா நிறையாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து அடுத்த வருஷம் வேலைக்கு போகிறேன், இப்போ அட்வான்ஸ் கட்டுனா கட்டவே கட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீசா வந்துச்சா நான் கையில் காசு கட்டுறேன், சும்மா என்கிட்ட கையில் கட்டிக்கிறாங்களும் காசு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங்லாம் வந்தால் ட்ரைனிங் வரேன் அவ்வளோதான், ஆனால் முன் பணம் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போங்க. ட்ரைனிங்லாம் அங்கே போனால் ஒன்றுமே இருக்குங்க, சும்மாங்க சும்மா ஏதாவது ஒன்று பண்ண சொல்லுவாங்க. அந்த ட்ரைனிங் பண்ணதும் இங்கேயும் வேலையும் கிடையாது. கூலி என்ன சொல்கிறது, என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நார்த் இண்டியன்ஸு சகோதரர்கள்லாம் வந்து நம்ம ஊரில் வந்து வேலை பார்ப்பாங்க. வேலை பார்க்கும்போது என்னென்னா இரவு பகல் பார்க்காம வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. பான் பிராக் மண்ணு போட்டுக்கிட்டு நீங்கள் இப்போ நிறைய மீம்ஸில் பார்த்துருப்பீங்க. நிறைய நண்பர்கள் வந்து பான் பிராக் தின்னுட்டு வேலை பார்க்க, சோறு கூட திங்க மாட்டேங்கிறாங்க, வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவனுங்களுக்கு தேவை காசு, நம்ம ஊரில் நம்ம ஏர்ன் பண்ண முடியும்னு ஏர்ன் பண்ணுறாங்க. ஏன் ரோட்டோரம் ஒரு கடையை போடுறாங்க, கடையை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நல்லா பிஸ்னஸ், ஒரு ஹெல்மெட்டு கடையோ இல்லை ஒரு பவுச்சு கடையோ ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு இதாக கண்ணாடி, இந்த பைக்கில் போகிறதுக்கான கண்ணாடி கடை அது இதுன்னு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வியாபாரம் ஆகுதா, வியாபாரம் ஆனால் டக்குன்னு ஏதோ ஒரு காசு பெற்று வந்து அந்த எந்த இடத்துல கடை போட்டுக்கணும் அந்த பக்கத்தில் நிலம் இருந்தால் தர வாடகை எடுத்துகிட்டு அதில் ஒரு செட்டு மாதிரி போட்டு பொழைக்க ஆரம்பிச்சிடறான். ஸோ அவன் வந்து பொழைக்கும்போது நம்மளால் பொழைக்க முடியலங்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டம். அது கேட்டால் என் மாமன் கடை வச்சுருக்கான், என் மச்சனன் கடை வச்சுருக்கான், அங்கே பங்காளி கடை வச்சுருக்கான், நான் எதிர்ப்பாயிரும், அதனால தான் பண்ணலை அப்படின்னா. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணுன்னா எப்படினாலும் ஜெயிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இதை சொல்ல வரேன்னா பாருங்கள், இப்படி தான் கஷ்டப்படணும். வெளிநாட்டுக்கு வந்துட்டு நீங்கள் முன் பணம் காசு கட்டிட்டு இங்கே வந்து கஷ்டப்பட்டு அந்த காசு எடுக்க முடியாத உங்கள் இளமையும் போய் உங்கள் உடம்புல உள்ள தெம்பும் போயிட்டு திரும்ப போகும்போது உங்களுக்கு உழைக்கிறதுக்கு எனர்ஜி இருக்காது. உங்கள் லைஃபே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பூஜ்ஜியமாயிரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு வெளிநாடுகளில் வந்துட்டு ஹை ரிஸ்க் எடுக்கிறதே நம்ம ஊரில் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வேலை இது பாருங்கள். அதை விட்டுட்டு ஏஜென்ட்டுக்கு காசு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு முன் பணம் காசு கட்டிட்டு வச்சுக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு என்ன பண்ணாலும் வச்சாலும் எந்த நாட்டில் காசு கட்டுறீங்கன்னா நீங்கள் அங்கே தான் டீல் பண்ணுங்க. நான் அவ்வளோ காசு கட்டினா போனால் வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் அது வந்து எடுபடாது. நீங்கள் அங்கே கதையை அதோட முடிச்சு தம்பி வாங்க ஏர்போர்ட்டோட இங்கெல்லாம் வந்து பேசாதன்னு ஒரே வார்த்தை சொல்லுவாங்க. எனக்கு தேவை வேலை, என் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி கரெக்ட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க. இங்கே என் வேலையை பாரு, சூப்பர்வைசராக இருக்குன்னு சொல்லுவாங்க, என் வேலையை பாரு, நீ அங்கே அதை கட்டினா இதை கட்டினா நான் அப்படி வேலை இப்படி சொன்னால் அதெல்லாம் சொல்லாத, இங்கே தான் வேலை, இப்படி தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம கடன் ஆகி போச்சு, ஊருக்கு போனாலும் நம்ம சரி போட்டான்னு சொல்லிட்டு விதியை நினச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம். ஏஜென்ட்டை காசு கட்டி ஏமாந்துடாதீங்க.